வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருள கந்த புராணம் திருமதி ரேவதி சங்கரன் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதி 48இல் உற்பத்தி காண்டத்தின் இறுதி பகுதியாக 26 திருச்செந்திப் படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் உற்பத்தி காண்டம் திருச்செந்திப் படலம். சுரமது கடந்து நீங்கிச் சோதி வேலுடைய வள்ளல் விரிவுனல் சடலத் தண்ணல் மேவு செங்குன்றூர் நோக்கி பருமணி வைரமுத்தம் பலவளம் பிறவும் ஆழி திரையெறியலை வாயாகும் செந்தி மாநகரம் புக்கான். ஆறுமுகன் அங்கணேகி அகிலகம் இயனை நோக்கி இறையிலோர் சினகரத்தை ஏற்றுதி ஈண்டை என்ன திறனுணர் புனைவர் செம்மல் சிந்தையின் நாடித்தேவர் உரை திருநகரம் வெஃக ஒரு திருக்கோயில் செய்தான். பொன்னுறும் இரதம் நீங்கிப் புறனெலான் தானே நண்ண அந்நகர் அதனுளேகி அரும் பெரும் துணைவர் பூதர் மன்னவர் அயன் மாலாதிவானவர் யாரும் போற்ற மின்னு பொற்பீடத்தையன் வீற்றிருந்தருளினானே. பானிமிர்மென் குரல் பார்ப்படு நல்யாழ் கானமிசைத்தனர் கந்தருவத்தோர் ஆனபல் சட்டுவம் அங்கை தொரேந்தி வானமிர்தைச் செவிவாக்குருமா போல். சுருதியலாமுணர் தூயவன் வானோர் புரவலன் மாமுனி புங்கவர் யாரும் மறுமலர் மாறி வழுத்தினர் வீசி இருபுடை தன்னினும் எய்தினர் ஈண்டி வாலிய தூயொளி வானதியாவும் பாலகன் மெய்யணி பார்த்தனராடி ஏலுரு பாங்கரின் ஈண்டியவா போல் காலினர் சாமரை கைக்கொடு அசைத்தார். ஒன்னிழல் மாமதியோரிருவடிவாய் அண்ணல் முகத்தெழிலார்ந்திட நண்ணி விண்ணிடை நின்றன வெங்கனல் வருணன் தன்னிழல் வெண்குடை தாங்கினர் நின்றார்.
கட்டழல் கான்றிடு காமரு நாகம் எட்டுமலாதன யாவையும் ஈண்டி உட்டெளிவார்பணி உற்றனால வட்டமசைத்தனர் வானவர் பல்லோர். வானுயர் தோள் விரல் வாகெனு மண்ணல் தானுடை வாழ் கொடு சார்ந்தயல் நிற்ப ஏனைய தம்பியர் எண்மர் இலக்கர் ஆனவர் போற்றி அகன்கடை நின்றார். பொருந்தி இன்னவர் புறத்துறங்கண் இருந்த ஞான முதல் எல்லையில் காலம் வருந்துகின்ற மகவான் முகம் நோக்கி தெரிந்திடாதவரின் இன்னன செப்பும். துறந்து நீதியமர் சூர் முதலானோர் பிறந்தவாறும் அவர் பேணிய நோன்பும் இறந்த செய்ய வரம் எய்தியவாறும் சிறந்த பின்னரசு செய்திடுமாறும் மற்ற வெய்யவர் தம் மாயமும் முற்கொள் வெற்றியும் பலியும் மேன்மையும் நும்பால் இற்றை நாள்வரை இயற்றிய துன்பும் முற்றும் ஒன்றர மொழிந்திடுகின்றான். கோக்குமாரன் இவை கூற இசைந்தே மீக்கொள் பொன்னுலக வேந்தையல் நின்ற வாக்கின் வல்ல குரவன்றனை அன்பால் நோக்கி நீ இவை நுவன்றருள்கின்றான். வச்சிரங்கொள் கரன் மற்றது செப்ப அச்சனக் குரவன் அன்னதிசைந்தே செச்சை மொயம்புடைய சேயிரு பொற்றாள் உச்சி கொண்டு தொழுதின்னதுரைப்பான். அருதிய பொருளும் ஆவிகள் தோறும் செறிதியங்கள் துயர் சிந்துதல் முன்னி குறிய சேயுருவு கொண்டனை யார்க்கும் இறைவானின் செயலை யாருணர்கிற்பார். எல்லையில் புவனம் யாவையும் ஆண்டும் ஒல்லு மூவரும் உயிர்த்தொகை யாவும் தொல்லை மேனி கொடு தோன்றினையால் நீ வல்ல மாயவியல் மற்றவர் தேர்வார். வெய்யர் தன்மையை வினாவிய தன்மை ஐய அன்னதை அறிந்திட அன்றே கையரேந்துயர் களைந்துள மீதில் செய்ய இன்புதவு சீரருளாமால். ஆகையால் அவுணர் தன்மைகளெல்லாம் போகுமெல்லை புகழ்கின்றனன் என்னா வாகை சேர்குமர வள்ளலை நோக்கி ஓகையோடு அரசன் ஓதிடுகின்றான். ஓகையோடு அரசன் ஓதிடுகின்றான்.
உற்பத்தி காண்டம் முற்றுப்பெற்றது. ஆக காண்டம் 1க்கு திருவிருத்தம் 1783. கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் வாழ்க.
மீண்டும் பகுதி 49இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.